அறிவான தெய்வம் அகம் புகுந்தது. அந்திவண்ணா ஹரனே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தொழ, முந்திவண்ணா முதல்வா பரனே என்று உந்தி வண்ணன் எம் மனம் புகுந்தானே. அந்திவானத்து நிறம் போல செக்கச் சிவந்த செம்மேனி உடையவனே, சிவனே, சிவப்பரம்பொருளே என்று மனத்தால் எண்ணி கால் துதித்து சிந்தித்து இருக்கும் மெய்யடியார் தொழ, முதன் முதலாக முந்தித் தோன்றிய மூர்த்தியே என்று நானும் தொழுதேத்த, அறிவுருவான அச்சிவப்பெரு பெருமானும் என் உள்ளத்துள் புகுந்தான். எந்த நிறத்தில் எந்த உருவில் நினைத்து வழிபட்டாலும் அந்த உருவில் நிறத்தில் நம் அறிவில் விளங்கி நிற்பவன் இறைவன் என்பது இங்கு பாடம். Divinity perceived. The noble souls seek him by praising him as O Shiva, Hara, the golden hued one. I too sought him, the timeless entity, the divinity intellect, deep within my mind. இல்லறம் அது நல்லறம், மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே. இல்லற வாழ்விலிருந்து வருபவர்கள் மா தவம் செய்த தேவர்களைப் போன்றவர்கள். சிவபெருமானை நினைவில் நிறுத்தி அவனோடு நேயம் கொண்டு நிற்பார்கள். இவர்களுக்கு இறைவன் திருவருள் கைகூடும். பனை மரத்தில் வந்து அமர்ந்த பருந்து போல இருப்பார்கள் சிலர். பனை மரத்திலே பருந்து இருந்தாலும் அது அப்பனைப்படு பொருளால் எந்த பயனும் பெறாமல் சிறிது நேரம் இருந்துவிட்டு பின் பறந்துவிடும். இப்படிப்பட்டவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர்கள் இறைவனை நினைப்பதில்லை. எனவே அவர்களுக்கு இறை அருளாகிய இன்பமும் கிட்டுவதில்லை. Blessed be the marital couple who are pensive. Blessed be them as they are pining their thoughts on Shiva. Cursed be them who are like the hawk perching upon the pine tree, unable to absorb the pine's good qualities. Alas, your grace not be enjoyed by those who do not think of you.
அணையா விளக்கு ஆண்டவன். அடியார் பரவும் அமரர் பிரானை முடியாமல் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கு என்று மேவி நின்றேனே. மெய்யடியார்கள் போற்றிப் பணியும் வானவர் தலைவன் சிவபெருமானை தலை தாழ்த்தி வணங்கி மூல முதல்வன் அவனே என்பதை உணர்ந்தறிந்தேன். பூ உலகில் உள்ளவர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கும் பரம்பொருள் என் உயிர் தந்தை ஆவான். என் உயிர் துணையாகிய அவனையே நான் எனக்கு வழிகாட்டும் அணையாத விளக்கென்று கருதி அவனோடு கலந்து நின்றேன். Shiva is the eternal lamp. I stayed connected with him in my thought as the eternal lamp. I stayed prostrating to my dear Lord. I stayed paying obeisance with bowed head. I stayed singing him who is the eternal leader, the one praised by the noble souls. பாசத்திரை விலக பரமன் அருள் கிட்டும். பறை பசு பார்த்து நாதனை உள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரை பசு பாவச் செழுங்கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்து எய்தலாமே. சக்தியாகிய உமையை தன் இடப்பாகமாகக் கொண்டு அருளும் தலைவனை உள்ளத்தால் உணர்ந்து அறிந்து அப்பரமன் அருள் பேற்றை பெற நெருங்குபவர்கள் பந்தபாசம் என்னும் பாவச் செயல்கள் நிறைந்த பெருங்கடலாம் மனமயக்கம் மாயை மலங்கள் என்னும் பிறவித் துயரிலிருந்து விடுபட்டு கரையேறி ஆண்டவனின் அருளுக்கு முற்றிலும் பாத்திரமாகலாம். Shiva's grace felt when passion is removed. When Shiva with Shakti in his left is contemplated deep within, foregoing the shackles of all impurities and passion, not lured by the illusory world, swimming across the wide ocean of sinful life, one may get the bliss that all beings yearn for. நான் அறிந்த உண்மை. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரானென்று பாடுவன் பன்மலர் தூவிப் பணிந்து நின்று ஆடுவேன் ஆடி அமரர் பிரானென்று நாடுவன் நான் இன்று அறிவதுதானே.
இறைவன் திருவடிகளை தலைமேல் சூடிக்கொள்வேன். அவன் திருவடிகள் என் தலையில் பட பணிந்து வணங்குவேன். சிவசிவ என்று சிவப்பரம்பொருள் நினைவை நெஞ்சில் என்றும் பதிய வைத்திருப்பேன். பெருமானே போற்றி என்று வாசமலர் பலர் தூவி அவன் புகழை பாடுவேன். பணிந்து பரவசமுற்று ஆடுவேன். ஆடி அவன் திருவருளை தேவாதி தேவர் தலைவன் துணையை நாடுவேன். இவ்வளவு நாட்களுக்குப் பிறகு இன்று நான் அறிந்து கொண்ட உண்மை இதுதான். இங்கே உண்மை என திருமூலர் காட்டுவது இறையருள் பெற யோகம் தவம் யாகம் என்று அலையாமல் அவன் புகழை பாடி ஆடி மனதால் துதித்தாலே போதும், அவன் அருள் புரிவான் என்பதாம். The truth I learned. I bow down my head low beneath my Lord's feet. I sing his praises, offering flowers. I dance and prance, seeking the leader eternal. I learned this easy way of getting his grace.